வணக்கம், நான் உங்கள் Kodanki. வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து விஜய் தவெக அடிஷ்னலாக உள்ள திமுகவும் வருது இப்போ. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். முக்கியமான விஷயம், தாவேக்கால ஒரு அடுத்த கட்ட நகர்வு மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்க முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என்னடா செயல்பாடு, ஒரு விளக்கண்ணியம் கிடையாது, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, நீங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே படிங்க, அவர் நம்ம விஜய் வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடக்கிறாரு, வெளியே வர மாட்டேங்கிறாரு, வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடக்கிறாரு, வெளியே வர மாட்டேங்கிறாரு, பனையூர் பங்களாலே பனையூர் பண்ணையாரா சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொன்னால் எல்லா அரசியல் கட்சியும் திறந்திருக்கும், டெய்லி ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், டெய்லி மீட்டிங் நடக்கும், டெய்லி ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். பனையூரில் வந்து அப்படி எதுவும் நடக்கிறது இல்லை. விஜய் வந்து நினைச்சா வருவார், நினைச்சா போவார், யாரையும் சந்திக்க மாட்டார், மீடியாவை பார்க்க மாட்டார். தவெக சார்பில் சரி அவர் தான் பார்க்கல, யாராவது பார்க்குறாங்களா, யாருமே பார்க்கறதில்ல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நம்ம மட்டும் இல்லை, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு கவனித்து கொண்டிருக்கிற எல்லாரும் எழுப்பிய முதல் பிரதானமான குற்றச்சாட்டு, மீடியாவை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அந்த உங்கள் கட்சியில் ஒருத்தன் கூட கிடையாதா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். என்னன்னா, நீங்கள் பொதுமக்களோடு உங்களுடைய விஷயங்களை பொதுமக்களுக்கும் உங்களுக்குமான பாலமாக இருக்கிறது பத்திரிகையாளர்கள் தான். அவங்க கிட்ட உங்களுடைய கட்சி சம்பந்தமா சரியோ தப்போ, நீங்க எடுக்கிறது வந்து கேலி கூத்தா இருக்கா, கோமாளித்தனமா இருக்கா, நகைச்சுவையா இருக்கா, நக்கலா இருக்கா, நையாண்டியா இருக்கா, இல்லை சீரியஸா இருக்கா, உண்மையிலேயே நீங்க வந்து இந்த தமிழ்நாட்டை காக்க வந்து ஆபத் பாந்தவனா, என்ன கன்றாவியா இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்யறது பத்திரிகையாளர்கள் தான். அவங்க தான் காவல் காத்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த மீட்டிங் நடந்தாலும் வெளியில காவல் காப்பாங்க. ஸோ இப்போதான் வந்து அவர்கள்ட்ட பேசுவதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தி, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனாலும் பேசுவார், இப்போ புஸ்ஸி ஆனந்தை ஓரங்கட்டிட்டாங்க. அது என்ன காரணம்னு நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுவோம், நமக்கு கிடைத்த தகவலை நம்ம பேசுவோம். அது இல்லாமல் இப்போ வந்து புதுசாக வந்து அந்த அருண்ராஜ்னு ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அந்த ஐஆர்எஸ் அதிகாரி, அவர் வந்து இப்போ வந்து சமீபமாக ரெண்டு மூணு நாளாக அவர் தான் இப்போ வந்து ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரையும் நம்ம ஆட்கள் வந்து மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பல செய்தியாளர்கள் வந்து விஜய் ஜால்ராவாக தான் இருக்காங்க. அதுதான் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. ப்ராப்பராக கேள்வி கேட்குற ஒருத்தன் கூட அங்கே இல்லை. ப்ராப்பராக வந்து சரியான கே கேள்வி கேட்டு சரியான பதிலை பெறுவதற்கு கூட அங்கே பல பேரும் தயாராக இல்லை. பல ஊடகங்கள் வந்து விஜயால் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயம்தான். இனி போக போக இன்னும் பல பேர் அங்கே போய் கே ஏன்னா இப்போ தானே பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அட்ரஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் தானே போய் கேள்வி கரெக்டான கேள்வி கேட்குறவங்களாம் போவாங்க. அது அவருக்கு ஜால்ரா அடிக்கிறவன் தான் எப்பவுமே காவல் காத்துக்கிட்டு இருப்பான். அந்த கேட்டுக்கு பின்னாடி போய் பெரிய கேமராவை தூக்கி வச்சுட்டு ஆள் மேலே ஆள் தூக்கி வச்சு வேடிக்கை பார்க்கறது, ட்ரோன் விட்டு பார்க்கறது, இந்த கொடைக்கு நடுவில் அவர் போகிறார், இந்த பெல்ட் போட்டவர் தான் அவர் தான், பேக்கை மாட்டினவர் அவர் தான், மூஞ்சியே காட்டலாம் கூட போனார் வந்தார், அப்புறம் கதறினார், காலை பிடிச்சார், கண்ணீர் விட்டாரு, யாரா சொன்னான்னா தகவல்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லணும் நரேட்டிவ் செட் பண்ணி அந்த இருபது லட்ச ரூபா வாங்கின குடும்பங்கள் அதுங்க இஷ்டத்துக்கு என் கால் என் கால் கீழே உட்காந்துட்டாரு, அவரை பார்த்தா முடி வெட்டாம ஷேவ் பண்ணாம அப்படியே பத்து நாள் ஒரு மாசமா சாப்பிடாம பட்னியா கிடந்த, அப்படியே நாளைக்கு வந்து அவர் ஏதோ உடம்பு சரியில்லாம படுத்துக்கிற மாதிரி இருந்தாரு, பார்த்தாலே பாவமா இருந்தது. செத்தவனை பத்தி கவலை இல்லை அந்த குடும்பத்துக்கு. ஆனா விஜய் வந்து பரிதாபமா இருக்காரு. இப்ப எப்படி நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்கன்னா, அதை நினைத்து விஜய் சாப்பிடாம தூங்காம ஒரு மாதிரி ஆயிட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டவர் ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்ப அதான் சில ஊடகங்கள் வந்து அதையே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, போய் கிடக்குது. அந்த கரூர் இஷ்யூ பத்தி பேசி பேசி நமக்கும் வந்து போர் அடிச்சு போச்சு. உங்களுக்கும் நீங்களும் மக்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வந்து புது புது தகவல்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிறது அந்த கரூர் இஷ்யூ விஷயம்லாம் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. அது அது நிச்சயமாக நாற்பத்தோரு மரணங்களுக்கு கண்டிப்பாக முதல் பிரதான குற்றவாளி வந்து விஜய் தான். அதில் எந்த மாற்று கருத்து என்னைக்குமே கிடையாது. அவரோடு சேர்ந்து ஆதவ் இரண்டாவது குற்றவாளி, மூன்றாவது குற்றவாளி அதை ஏற்பாடு செய்தவர்கள்னு வரிசைப்படுது. ஆனால் முதல் குற்றவாளியாக இருந்த விஜயும் தப்பிச்சிட்டாரு, ஆதவும் தப்பிச்சிட்டாரு. அந்த எஃப்ஐஆர்ல இருக்கு, ஆனால் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை, ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விசாரணையின் முடிவுல அது உண்மை என்னன்னு தெரிய வரும், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஆனாலும் மனிதாபிமான அடிப்படையில அந்த நாற்பத்தோரு மரணங்களுக்கு அந்த மரணங்கள் அவரை உலுக்கிட்டே தான் இருக்கும். நிச்சயமாக இன்றல்ல நாளை அல்ல நாளை மறுநாள் அல்ல, என்றாவது ஒரு நாள் விஜய்க்கு இந்த மரணங்கள் நம்மால் தான் ஏற்பட்டது, நான் கொண்டு போய் பெரிய பஸ்ஸை விட்டதுனால தான் நாற்பத்தோரு மரணங்கள் நடந்துச்சு, இன்னும் பல பேர் வந்து அது மூச்சுத்திணறல அடிபட்டு நசுங்கி ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, இது அத்தனைக்கும் என்னுடைய ஆணவமும் திமிரும் அப்படின்னு ஒரு நாளைக்கு அவர் விஜய் உணர்வார். உணரும் போது அவரோடு யார் இருப்பாங்க, இல்லை உணரும் போது அவர் என்ன லெவல்ல இருப்பார் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல, பொறுத்திருப்போம். சரிங்களா? இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இது எல்லாரும் சொன்னாங்கல்ல, நீங்கெல்லாம் வந்து உங்க ஆக்டிவிட்டிஸ் இல்லை, ஒரு அரசியல் கட்சி மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறீங்க, என்னடா அரசியல் கட்சி நடத்துறீங்கன்னு திட்டிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ உடனே அவர் டக்குன்னு வந்தவங்களுக்கு சூடு கிளம்பிருச்சு. இந்த அதான் போய் பாவ மன்னிப்பு கேட்டார்ல, முப்பது நாற்பத்தோரு மரணங்கள்ல வந்து ஆள் மாற்றி கூப்பிட்டு வந்தாங்களோ என்ன கன்றாவியோ, எப்படியோ ஒரு நட்சத்திர ஹோட்டலில் கூப்பிட்டு வந்து அவங்க காலில் விழுந்தேன்னு சொல்றாரு. அதை நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. அப்படி காலில் விழுந்ததுக்கான எந்த புகைப்படங்களும் வெளியில வரல. அது உண்மையில நடந்துச்சா நடக்கலையானு தெரியல. அந்த இடத்துல நடந்த ஒரு மிக மோசமான ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த தவெக கட்சியில மிக முக்கியமான பொறுப்பு, எல்லா அரசியல் கட்சியிலும் மிக முக்கியமான பொறுப்புகள்னா தலைவர் பொறுப்பு மிக மிக முக்கியம். பொதுச் செயலாளர், சில கட்சிகள்ல பொது தலைவரால் பொதுச் செயலாளர் தான் பவர் ஜாஸ்தி. பொருளாளர் அவர் தான் வந்து அந்த பண வரவு செலவுகளை கையா கையா அதை வந்து எடுத்து செய்யறது. ப்ளஸ் வந்து அவர் தான் எல்லாருக்குமான விஷயத்தையும் ஒரு இப்போ இவங்க கொடுத்த இருபது லட்சத்தை கூட அவர் கையெழுத்து போட்டு தான் செக் அங்கே போயிருக்கும். அவர் கையெழுத்து போட்டதுனால தான் அவங்க வந்து பேங்க்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக அப்படிப்பட்ட மிக முக்கியமான பொறுப்பு பொருளாளர் பொறுப்பு. அப்படி தலைவர், செயலாளர், பொருளாளர்னு மிக இந்த மூன்று முக்கிய பொறுப்புகள் வந்து ஒரு கட்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய பொருளாளர் வெங்கட்ராமன் அவர் தான் வந்து நம்ம விஜயோட ஆடிட்டர். அவர் அந்த ரிசார்ட்டுக்குள்ளேயே உள்ள விடலை, காரை நிறுத்திட்டாங்க, வெளியவே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறு அடிச்சு ஆறு அடிச்சு ஆறு அடிச்சு அவர் தன்னுடைய கோபத்தெல்லாம் காமிச்சாரு.
பவுன்சர்ஸ் அதெல்லாம் கேருங்க, யாராக இருந்தால் எனக்கு என்ன ஐடி கார்டை காட்டு, காட்டினா உள்ளே விடுறேன், இல்லைன்னா வெளியே நில்லு அப்படின்னு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் யார் யாருக்கோ ஃபோன் பண்ணார், எப்படியோ பண்ணார், அப்புறம் அவர் உள்ளே போயிட்டாருன்னு வச்சுங்களேன். இந்த சம்பவம் இதுவே வேறொரு கட்சியில் நடந்திருந்தால், ஒரு திமுகலையோ அல்லது வந்து அதிமுகலையோ இல்லைன்னா வந்து மதிமுகலையோ இல்லை வந்து வேற ஏதாவது பி பிஜேபிலையோ இல்லை காங்கிரஸ் கட்சியிலையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து இது மாதிரி நடந்திருந்தா அந்த செயல்பாடுகள் வேற மாதிரி இருந்திருக்கும். இவர் பாவம் வந்து இவரே வந்து டிரைவர்லாம் வச்சுக்காம இவரே ஓட்டிட்டு போறாரு காரை. இவருக்கு வந்து அந்த அரசியல் பொருளாளருக்கான அந்த பந்தா காட்ட தெரியல. உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய விஷயம். வெங்கட்ராமனை நம்ம பாராட்டலாம். ஏன்னா வந்து ஒரு பெரிய கட்சியா நம்ம வளர போற கட்சியினுடைய பொருளாளராக நம்ம இருக்கோம். அந்த பில்லு அந்த இவங்க கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அதற்கான எல்லா செலவுகளுக்கும் கட்சியிலேருந்து செலவு பண்ணியிருந்தாங்கன்னா அதற்கான பில்லை வந்து செட்டில் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறவர் அந்த வெங்கட்ராமன் தான். அவரே உள்ள உள்ள அந்த ஹோட்டல்காரனுக்கு பில்லு செட்டில் பண்ண போகிற ஆளையே உள்ள விடாமல் வச்சிருந்தாங்க. இப்போ அது அங்கே பூதாகரமாக வெடிச்சிருக்குன்றாங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது வந்து யாருன்னா கட்சி இல்லை, தவெக கிடையாது. தாவேக்கால ஆதவ்னு ஒருத்தர் போய் சேர்ந்திருக்காருல்ல, அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ்ன்னு சொல்லி அந்த ஒரு அமைப்பு வச்சிருக்காருல்ல, இந்த இந்த அமைப்பு தான் அந்த நிகழ்ச்சியை வந்து தன்னுடைய வசப்படுத்தி மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பவுன்சர்ஸில் போட்டதில் ஆரம்பித்து அங்கே இருக்கிற எல்லாரையும் யார் உள்ளே வரணும், யார் வெளியில் போகணும், யாருக்கு ஐடி கார்டு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, இது எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணது அந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனம் தான். ஆதவ் தான் மெயின் அதில். ஒருவேளை ஆதவ் வந்து வெங்கட்ராமன் உள்ள விடாதுன்னு சொன்னாரான்னு நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாதுங்க. தெரியாத விஷயத்த நம்ம பேசுறது இல்லைல்ல. ஆனா அவரை நிறுத்திட்டாங்கல்ல, முக்கிய கட்சியினுடைய முக்கிய பொருளை பொறுப்பாளரை நிறுத்திட்டாங்க, பொருளாளரே நிறுத்திட்டாங்க. ஸோ அது அங்கே மிகப்பெரிய பிரளயத்தை வெடிச்சிருக்கு. ஆனா விஜய் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு ரியாக்டும் பண்ணவே இல்லை. ஒரு பொருளாளரே நிறுத்திட்டாங்க. ஏன்டா அறிவு இருக்காடா, ஏற்கனவே நம்மளை கழிவு கழுவி ஊத்திட்டு இருக்காங்க வெளியில ஃபுல்லா, இதெல்லாம் ஏன்டா பண்றீங்கன்னு சொல்லி யார் அதை செய்தார்களோ அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரியான எந்த சூழலும் வரவே இல்லை. எந்த அடிப்படையில இவங்க பண்ணது தப்பு, இதை நிறுவ இதை யார் ஆர்கனைஸ் பண்ணா அவங்க மேல என்ன நடவடிக்கை எதுவுமே வரல. ஆக ஆதவுடைய பிடியில விஜய் மாட்டிக்கிட்டு இருக்காருன்றது மட்டும் ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த மாதிரி பிடியில மாட்ட வேண்டியவர் தப்பிச்சிட்டாரு. யாருன்னா திருமாவளவன். ஆதவோட பிடியில மாட்ட வேண்டிய திருமாவளவன் தப்பிச்சிட்டாரு. இப்ப விஜய தொக்கா வந்து தூக்கிட்டாரு. சுத்தி அவர் வந்து வளையம் போட்டு விஜய் ஆதவ் கண்ட்ரோலுக்கு போயிட்டார். அவருடைய கட்டுப்பாடுல. ஏன்னா செலவு பண்றது பூரா ஆதவ், மொத்த செலவும் அவர் தான் பண்றாரு. ஒருவேளை இந்த பஸ் வச்சு கூப்பிட்டு வந்து நட்சத்திர ஹோட்டலில் காமிச்சு விருந்து கொடுத்து அவர்களுக்கு ஆறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி பாவ மன்னிப்பு வந்து கொடுத்துட்டு விஜய்க்கு பாவ மன்னிப்பு பெற்றுக்கிட்டாரு. கொடுத்தவங்கெல்லாம் அந்த கரூர் மக்கள், அவங்களுக்கெல்லாம் ஆறுதலையும் இவர் சொல்லி போட்டோ எடுத்து கையில் வந்தாரா காலில் வந்தாரா நமக்கு தெரியாத தகவல்கள்லாம் பரப்ப வச்சுட்டு அதற்கான மொத்த செலவையும் ஒருவேளை ஆதவ் பண்ணியிருந்தாருன்னா அப்போ ஆதவ் யாரையும் உள்ள விடாதுன்னு சொல்றதுல அவருக்கு ப பவர் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ விஜய் கட்சியில, தவெக கட்சியில விஜயை விட பவர்ஃபுல்லா இருக்கிறது ஆதவ்னு நமக்கு தெரியுதா?
இது அந்த கட்சியில பெரிய பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கு. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அட்ரஸ் பண்றதுல இருந்து இந்த தா கரூர் சம்பவத்துக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த் லைம்லைட்டுக்குள்ளேயே வரல, மீடியாவை அட்ரஸ் பண்ணவே வரல, மீடியாவை சந்திக்கவே இல்லை, பயப்படுறாரு. ஏன்னா வந்தா ஏன் ஓடி ஒளிஞ்ச, நீ பொதுச் செயலாளர் தானே, ஏற்கனவே நீ அரசியலில் இருந்தேன்னு சொல்ற, எம்எல்ஏவா இருந்தேன்னு சொல்ற, நீ ஏன் ஓடி ஒளிஞ்ச, ஏன் முன்ஜாமீனுக்கு போன, அப்போ தப்பு உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா? அதுக்காக நீ நீ மீடியாவை மீட் பண்ணாதன்னு சொல்லி விஜய் உத்தரவு போட்டாரான்னு தெரியல, மீடியாவுக்கு பக்கமே வர்றதில்லை. அதற்கு பதிலாகத்தான் இந்த அருண்ராஜ் அப்படின்றவர் அந்த ஐஆர்எஸ் அதிகாரி, முதல்ல வருமான வரித்துறையெல்லாம் இருந்தார்ல, விஜய் வந்து நெய்வேலியில அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனவரே அவர் தான். வந்து வரி ஏய்ப்பு பண்ணிட்ட, நீ வந்து ஐடி கட்டாம ஏமாத்திட்ட, அரசாங்கத்தை ஏமாத்திட்டேன்னு சொல்லி தான் குற்றவாளி மாதிரி கூட்டு போனாங்க. அந்த மனுஷர் தான் இப்போ இந்த கட்சியில வந்து சேர்ந்துட்டார். இவரை கூட ஸ்லீப்பர் செல்லு போல இருக்கு, நமக்கு தெரியல, பின்னாடி தெரியும் எப்படி இருந்தாலும். யாரோ அனுப்பி விட்டு இவர் வந்து உள்ள வந்து யாரோ எழுதி கொடுத்த மண்டபத்தில் எழுதி கொடுத்தது வந்து படிக்கிற மாதிரி இப்போ இவர் தான் வந்து ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னமோ பண்றாருன்னு வச்சுங்களேன். ஆக மொத்தம் ப்ரெஸ் அட்ரஸ் பண்ற அந்த பொறுப்புல இருந்து புஸ்ஸி ஆனந்த விஜய் வந்து நிறுத்திட்டாரு. வேண்டாம், நீ பேசாம இரு, வாயை விட்டு அங்கங்க மாட்டிக்கிற, உன்னால எனக்கு பெரிய தலைவலின்னு சொல்லி ஓரங்கட்டிட்டார் போல இருக்கு. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, முதல் பாயிண்ட் அவங்களுக்குள்ள ஆதவு ஆதவு பிடியில விஜய் மாட்டிக்கிட்டாரு. வெங்கட்ராமனை உள்ள உள்ளன்றது அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரும் புகைச்சல் ஓடிக்கிட்டு இருக்கு. வெங்கட்ராமன் கடும் அதிருப்தி ஆயிட்டாரு. அவரு வந்து அதை நேரடியாக விஜய் கிட்ட வந்து அவரு சொல்வது சொல்லி இருக்கிறாரு. ஆனால் அது பெருசாக அங்க ஈடுபடவே இல்லை அப்படின்றதான் மிக மிக அதிர்ச்சியான ஒரு தகவல். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து புஸ்ஸி ஆனந்தனி மீடியா அட்ரஸ் பண்ணாதான்னு ஒதுக்கிட்டார். ஓகேவா? அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, மிகப்பெரிய ஹைலைட் என்ன, இங்க ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்துல இனிமே அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்ன நடக்க போகுது, இன்னும் ரெண்டு நாள்ல மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிடுவார் அப்படின்னா அருண்ராஜ் வந்து சொல்றாரு. அது என்ன அறிவிப்புன்றதை வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்களும் நாங்க அரசியல் கட்சியாக நாங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிருச்சு, நாற்பத்தி ஓர் செத்ததுக்கு வந்து நாங்க வந்து பரிகாரம் தேடிக்கிட்டோம், மகாபலிபுரத்துல இருக்கிற பீச்சில் நாங்க வந்து எல்லாருக்கும் வந்து அந்த இறந்து போன பிறகு அந்த முப்பது நாள் காரியம் பண்ணுவாங்கல்ல, அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பீச்சில் எல்லாம் பாவ மன்னிப்பெல்லாம் வாங்கிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கடல்ல தலைமொழிவிட்டு ஏஞ்சி வெளியே வந்துட்டோம், இனிமே நாங்கள் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்கலாம் அது என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ அந்த கூட்டத்தில் நாங்கள் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நாங்கள் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பி அவர்களுக்கு நாங்கள் அந்த எஸ்ஐஆர் இப்போ அந்த சிறப்பு அந்த தேர்தல் வந்து வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது பீகார்ல பெரும் பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. அந்த வேலையை தமிழ்நாட்டில் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா பகிரங்கமாக ஒரு விஷயத்தை இது வரைக்கும் அறிக்கையாக வெளியிடல. எல்லாத்துக்கும் அறிக்கை விடுறாங்க. பயிர் முளைச்சிருச்சு, அது முளைச்சிச்சு, இது முளைச்சிச்சுன்னு சொன்னவர் உயிரே போயிடுச்சு, இப்போ பயிருக்காக இவர் பேசிட்டு இருக்கான்னு சொல்லி நம்மளும் சொன்னோம், எல்லாரும் சொன்னாங்க. இப்போ வந்து எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்னு சும்மா போற போக்கில் நானும் வந்து பாஜக அடிக்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காரு. காட்டமான விஷயங்கள் எதுவும் இல்லை. இனிமே என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அரசாங்கம் வந்து நம்ம முதல் நாம கூட நிறைய இடத்துல நான் கூட சில சேனல்ல பேசும்போது சொன்னேன், முதல்வர் ஏன் ரொம்ப சைலண்டா இருக்காரு, இவ்வளவு பெருந்தன்மையா பேசுறாரு, எந்த தலைவனும் வந்து தன் தொண்டன் சாவறதை விரும்ப மாட்டாரெல்லாம் பேசுறாரு, விஜய் வந்து எவ்வளவு ஒரு மோசமான வந்து ஒரு கொலை பாதக செயலை செஞ்சுட்டு அந்த ஆள் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டானே, அவன் மேல எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே ஆதங்கத்துல பல இடங்கள்ல நம்மளும் பேசியிருக்கிறோம், நிறைய பேரும் பேசினாங்க. ஆனா முதல்ல ரொம்ப கிளவரா எப்படிப்பட்ட விஷயத்தை எப்படி கையாளணும்னு ரொம்ப அழகா ரொம்ப ஜென்டிலா அப்படியே காய் நகர்த்திட்டே போறாரு. மக்கள்கிட்ட தவெக அம்பலப்பட்டு நிக்குது. அவன் போடுற நாடகம்லாம் பூரா வெளிச்சத்துக்கு வந்துட்டே இருக்கு. அவர் வந்து கண்ணீர் விட்டது நாடகம், அவர் வந்து கூட்டிட்டு வந்த நாடகம், எல்லாரையும் பார்த்து கதறினது நாடகம், இது எல்லாமே நாமெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை, திமுக அரசாங்கம் சொல்ல வேண்டியதில்லை, இல்லை யாருமே சொல்ல வேணாம், மக்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா மக்கள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரூர் மக்கள்ல ஒரு சிலர், எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் அந்த உதவியை வாங்கினவங்க அவங்க பேசுற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அடாடாடாடாடா ஆஸ்கார் அவார்டே உங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம்டான்ற மாதிரி சில தாய்மார்கள், சில பெண்கள், சில வயதானவர்கள்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விஜய் உருகி உருகி அப்படியே கண்ணீர் விட்டு காலை பிடிச்சி கதறான்னு பேசுன விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இது வந்து அவங்களுக்கு வந்து இங்க நடிகர்களா இருக்கு. இவன் விஜய் ஒரு நடிகர் தான், ஆனா விஜய் நடிப்பையே மிஞ்சிட்டாங்க அவங்கெல்லாம். விஜய் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு நாலு நிமிஷம் வீடியோ போட்டார் பாருங்க, அதுல நடிச்ச நடிப்பை விட இந்த மக்கள் நடிச்சாங்க பாருங்க, இதுதான் ஒரிஜினல் நடிப்பு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ அப்படியெல்லாம் நடந்தா கூட தி அந்த நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கம் வந்து ரொம்ப ஸ்டாலின் வந்து ரொம்ப அழகா அதை வந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி போயிட்டே இருக்காரு. மக்களே புரிஞ்சுக்கிட்டோம், தவெகவுடைய தற்குறித்தனத்தை மக்களே வந்து அவங்க மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு நிக்கட்டோம்னு சொல்லி அவரு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இன்னொரு அதில் உச்சகட்சமாக என்னன்னா, இவங்க வந்து பாஜக பிடியில மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இப்ப சிபிஐ வேணுமா, ஓகே ரைட்டு போங்க, சிபிஐ கேட்டீங்களா போங்க. ஏன்னா அஸ்ரா கார்க்கை நியமித்தது வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை, பல பேருக்கு அதுவே புரியல. உச்ச நீதி நம்முடைய உயர் நீதிமன்றம் தான் அஸ்ரா கார்க்கு தலைமையில ஒரு ஆஹ், சிறப்பு புலனாய்வு குழு வந்து போட்டாங்க. நீங்க போய் வந்து எஸ்ஐடி வந்து விசாரிச்சு நீங்க வந்து எனக்கு வந்து ஆஹ், அறிக்கை கொடுங்க, அது யார், இது என்ன தவறு இருக்கு, யார் மீது தவறு, என்ன நடந்தது எல்லாத்தையுமே கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு குழுவை அமைக்கிறார்கள். நேர்மையான அதிகாரியாக அஸ்ரா கார்க்கை நியமிச்சாங்க. கடைசியில அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போலியாக வந்து ரெண்டு பேர் வந்து சிபிஐ வேணும்னு சொல்லி அதை நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு குழந்தையினுடைய அப்பா, பிரிஞ்சு போன அப்பா சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாரு. மனைவி அந்த கணவர் பேர்ல அவர் போல அவர்கிட்ட போலி கையெழுத்து அதிமுக சார்பில் வாங்கிட்டு சிபிஐ போயிட்டாங்க. இது எல்லாம் அம்பலப்பட்ட பிறகும் அவங்க சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. அது என்ன என்ன அழுத்தம் என்ன ஏதுன்னெல்லாம் நமக்கு தெரியல. அது ஒரு அது இப்போ சிபிஐ ஒரு பக்கம் விசாரித்து கொண்டிருக்கிறது, அந்த வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு வழக்கு சிபிஐனுடைய வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சம்பந்தப்பட்டவர்களை இங்கு அழைத்து இவர் வந்து ஆறுதல் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி பணமும் கொடுத்துட்டு ஆறுதலும் கொடுக்குறேன்னு வாங்கன்னு நேரில் கூப்பிட்டு பேசுவது சிபிஐனுடைய அந்த வழக்கின் தன்மையை மாற்றாதான ஒரு கேள்வி வரும். எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, நமக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. இது வந்து சாட்சிகளை கலைக்கிற விஷயத்துல வராதா? பணம் கை நீட்டி வாங்கிட்டாங்களே, இன்னும் பல உதவிகள், திருமணத்துக்கு உதவி பண்றேன், அப்புறம் வந்து உங்க பிள்ளைகளை படிப்புக்கு நான் உதவி பண்றேன், உங்களுடைய எல்லா வேலை வாய்ப்புக்கு உதவி பண்றேன், வாழ்நாள் முழுக்க நான் உதவி செய்யறேன் உங்களுக்கு அப்படின்னு விஜய் பெரிய ஆஹ் உதவிகள்லாம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்ததாக தகவல். அதுவும் வந்து எந்த அறிக்கையோ ஆஹ் தவெக தரப்புல இருந்து எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்டோ வரல, எல்லாம் தகவல் தான். இந்த தகவல் வந்து சாட்சிகளை கலைக்கிற அந்த கேட்டகரியில வராதா? சிபிஐ விசாரணைத்து கொண்டிருக்கும் போது அவங்கள கூப்பிட்டு பணம் வாங்கிட்டாங்க அல்லது வாக்குறுதியில எழுதி வாங்கிட்டாங்கன்னா, உனக்கு இதெல்லாம் செய்யறேன்னு சொன்னேனே, அப்போ நீ அமைதியா தானே இருக்கணும்னா அவங்க அமைதியா தானே இருப்பாங்க. மரணம் எதனால் ஏற்பட்டதுன்ற நியாயமான விஷயத்தை கூட அந்த குடும்பங்கள் பேசாது இல்லையா? அது வந்து சாட்சியை கலைக்கிற அந்த கேட்டகரியில வராதானா? இது சிபிஐக்கே வெளிச்சம். இது சிபிஐ கையாளுகிற பாஜகவுக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் அமித்ஷாவுக்கும் மோடிக்குமே வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தது என்ன பாக்குறோம்னா, இதையெல்லாம் நீங்களும் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தமிழக அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு, முதல்வர் ஸ்டாலினும் பார்த்துட்டே இருக்காரு. ரொம்ப கிளவரா ஒரு விஷயத்தை காய் நகர்த்திட்டே போறாரு. ஏன்னா சிபிஐ முன்னாடி இந்த அஸ்ராக்காருக்கு என்ன வந்து எஃப்ஐஆர்ல என்ன குறிப்பிடப்பட்டிருந்ததோ அதுல கொஞ்சமும் மாத்தாம அப்படியே தான் அதே எஃப்ஐஆரை தான் மீண்டும் அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சிபிஐ. நிச்சயமாக அதனுடைய தாக்கம் பின்னாடி வரும், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். அது ஒரு பக்கம் அது லாங் ப்ராசஸ்ன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இந்த பிரச்சனை, இந்த சார் பிரச்சனை இருக்குல்ல, அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்குல்ல, அதனுடைய அந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டில் தொடங்கப்படுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு, மேற் அது முக்கியமான அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதிமுகவை தவிர. அதிமுக தான் இப்போ வந்து இங்கே கிடையாது, அதிமுக தலைமையிலும் டெல்லிக்கு போயிடுச்சு. அமித்ஷா தான் அதனுடைய அனைத்து விஷயத்துக்கும் அவர் தான் அந்த சூத்திரதாரியா இருக்கார். அவர் வந்து பொம்மலாட்ட பொம்மலாட்டத்தை நடத்துகிறவர். இதை வந்து நாயகர்களா இருக்கிறதுனா எடப்பாடி ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த எல்லாம் ஆடுவாங்க. அவர் வந்து ஆடுவார், ஆட்டு வைப்பார். அந்த மாதிரி இடத்துல அவர் வந்து மெஜிஷியனா இருக்கார், அவர் பொம்மலாட்ட நாயகர் அவர். அப்ப அவர் சொல்றத எடப்பாடி கேட்பாருன்னு வச்சுக்கோங்க. அதனால அவருக்கு சாருக்கு வந்து அதிமுக எதிர்ப்பு இல்லை. ஆனா நாங்க வந்து bijp ஏத்துக்க மாட்டோம், நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம்னு இவ்வளவு காலமாக கொள்கை எதிரின்னு பேசிட்டு இருந்தார் இல்லையா விஜய். இப்ப சிபிஐ கண்ட்ரோல்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்பதான் சிக்கலுக்குள் விஜய் இருக்கிறார். இப்போ வந்து இப்போ இவர் இவருடைய நிலைப்பாடு வந்து என்னவா இருக்கும் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, என்னவா இருக்கும்? கட்சியை கலைச்சிட்டு ஓடி போயிடாரா, இல்ல சரண்டர் ஆயிட்டு மீண்டும் வந்து மக்கள் இயக்கமே நடத்துவாரா, விஜய் மக்கள் இயக்கமே நடத்துவாரா, இல்ல வீறு கொண்டு பரவாயில்லடா நான் வந்து திகார் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நான் என் கொண்ட கொள்கையில நான் வந்து மாற மாட்டேன்னு சொல்லி களத்துல இறங்குவாரா விஜய் அப்படின்னா, இப்ப அருண்ராஜ் அவர் அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்கிற அந்த அருண்ராஜ் சொல்றாரு, நாங்க வந்து சாருக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி. அப்ப சாருக்கு எதிர்ப்பு, அதாவது வாக்காளர் அந்த பட்டியல் திருத்தத்துக்கு எதிர்ப்புன்னா, சிறப்பு திருத்த ப விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னா அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து திமுக அரசாங்கம் வந்து இப்போ போட்டிருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம், அதுவும் திமுக அரசாங்கம் வந்து போட்டிருக்காங்க அனைத்து கட்சி கூட்டத்தை. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துல அழைப்பு எங்களுக்கு இருந்தால் நாங்கள் போய் கலந்து போகணும் யார் சொன்னதுன்னா அருண்ராஜ் சொன்னார். இப்போ அழைப்பு வந்து அவர்களுக்கு முறைப்படி கொடுத்துட்டாங்க. அது கூட தபால்லாம் அனுப்பல, நேர்லயே போய் வந்து பனையூர் பங்களால போய் அந்த தலைமை அலுவலகத்துல போய் கொடுத்துட்டு வர்றாரு. யார் கொடுத்துட்டு வர்றாருன்னா தமிழ்நாடு அரசினுடைய வீட்டு வசதி வாரிய த தலைவராக இருக்கிற பூச்சி முருகன். அவர் தான் திமுகவுடைய தலைமை நிலைய செயலாளராக இருக்காரு. அவர் தான் அங்க போய் வந்து அங்க புஸ்ஸி ஆனந்தை பார்த்து நீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க வாங்கன்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. அது இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா நிச்சயமாக இவங்க நினைச்ச என்னன்னா, திமுக நம்மளை கண்டுக்காது, திமுக நம்மளை மதிக்காது, திமுக நம்மளை அழைப்பு விடுக்காது, இதை நம்ம அரசியலாக்கலாம்னு பார்த்தாங்க. புரியுதுங்களா? இதை மறுபடியும் அரசியலாக்கி நாங்க வந்து எங்களை கூப்பிட்டாலும், இப்ப நான் அருண்ராஜ் சொல்லும் போதே சொன்னாரு, எங்களை கூப்பிட்டா நாங்க போய் சொல்லுவோம், கூப்பிடலனாலும் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்க வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு புரிஞ்சுக்கணும் நீங்க, இன்னைக்கு வந்து நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த ஆறுதல் தெரிவிக்கிற நிகழ்ச்சி, தவெகவுடைய ஆறுதல் தெரிவிக்கிற நிகழ்ச்சி, விஜய் போய் வந்து வாங்க வாங்க ஆறுதல் கொடுத்த அந்த நட்சத்திர ஹோட்டல்ல தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஆஹ் அந்த தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை, திமுகவுடைய முக்கியமான ஒரு பயிற்சி வந்து அங்க வந்து முதல்வர் அங்க போய் கலந்துகிட்டார். அவர் திமுக தலைவர் இல்லையா, அவர் போய் பயிற்சி கொடுக்குற முகாம் ஒன்று நடந்துச்சு. முதல் நாள் வந்து தவெகவுடைய ஆறுதல் நிகழ்ச்சி, மறுநாள் வந்து திமுகவுடைய அங்க பயிற்சி. முதல்வர் கலந்துக்கிறாருன்னு சொன்னாலே புரோட்டோகால்னு ஒன்று இருக்கும். எந்த முதல்வராக இருந்தாலும் அவங்களுடைய அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து ஒரு நாள் முன்னாடியே அந்த இடத்த போய் பார்வையிட்டு அந்த இடத்த அவங்க கைப்பற்றிடுவாங்க. வெளியாட்களும் தங்காத மாதிரியோ மற்ற விஷயங்கள் வந்து புரோட்டோகால் படி அப்படிதான் நடக்கும். ஆனால் இது திட்டமிட்டு தெரிந்து கொண்ட தவெக தரப்பு எங்களுக்கு அங்கதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கள் தரப்பு, அதாவது ஹோட்டல் தரப்பு இந்த மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, சார் இந்த மாதிரி தவெக வந்து இந்த ஹோட்டல் தான் வேணும்னு கேட்குறாங்க, நாங்கள் என்ன என்ன சார் பண்றோம், கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்க சொன்னா கொடுக்குறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறோம்னா, ஒருவேளை அரசாங்கமோ அல்லது திமுக சார்பிலையோ இல்லை இல்லை தாவேக்காக்கெல்லாம் நீங்க மீட்டிங்க்கு இடம் கொடுக்காதீங்க, நம்ம மீட்டிங்கா இருக்கு, சிஎம் கலந்துக்கு வராரு, புரோட்டோகால் படி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லியிருந்தா, இதை ஒரு பேசு பொருளா மாத்தி இதை ஒரு பிரச்சனையாக்கி, பாத்தீங்களா விஜயை பார்த்து பயந்துட்டாங்க, ஆறுதல் சொல்றதுக்கு கூட இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதே தான் கரூரிலும் அவர்கள் செய்தார்கள், மண்டபம் கொடுக்க விடல, எந்த மண்டபத்தை கேட்டாங்கன்னு எவனும் சொல்லலைங்க, பூரா பொய் பித்தலாட்டம். பேசுற எல்லாம் முட்டு கொடுக்குறவங்களாம் பிராடு பசங்களா இருக்காங்க. ஏன்னா இந்த மண்டபத்தை கேட்டோம், அவங்க இவ்வளவு வாடகை சொன்னாங்க, இல்ல கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னு மண்டபம் பேரை சொல்லணும், நாங்க போய் கேட்டோம்னு சொல்லணும், யாரு போய் கேட்டாங்கன்னு சொல்லணும், எதுவுமே கிடையாது. வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விடுறது. அப்படி எந்த மண்டபத்தையும் அங்க கேட்கல. இவன் கரூர் போறதுக்கு இவர் விருப்பம் இல்லை. யாருக்கு? விஜய்க்கு கரூர் போக விருப்பம் இல்லை. அவர் பனையூரை தாண்ட மாட்டேங்கிறாரு, அதுவும் பக்கத்திலே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு.
சரி, ஓகே, இது வந்து நடந்துருச்சு. இந்த இடம் தான் வேணும்னு கேட்டவுடனே தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை பத்தி கேரே பண்ணல, கேட்டா கொடுத்துருன்ட்டாரு. அவர்களும் நடத்தி முடிச்சிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்தது எதிர்வினையை ஆடலாம், இதை வச்சு நம்ம கேம் போடலான்னு பார்த்தாங்க, நடக்கலை. ஸோ அவங்க வந்து அந்த பஸ்ஸை கூட்டின்னு வந்து ஒரு அமக்கலத்தை போட்டு அனுப்பி விட்டாங்க. மறுநாள் சிஎம் போய் அங்கே வந்து திமுக முக்கிய நபர்களுக்கு பயிற்சி நிகழ்வு நடத்திட்டு அவர்களும் வெற்றிகரமாக அந்த கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எல்லா கட்சியும் அழைக்கிறாங்க. அதுல தாவேக்காக்கும் அழைப்பு போயிருக்கு. இப்போ தவெக சார்பில் புஸ்ஸி ஆனந்த் போறாருன்னு வச்சுங்களேன், இங்கே தாங்க சிக்கலே வரும். புஸ்ஸி ஆனந்த் போனால் நிச்சயமாக மீடியாவை சந்திக்கணும். புஸ்ஸி ஆனந்த் கூட ஆதவ் போவாரான்னு தெரியாது. ஆதவ் போனா கண்டிப்பா மீடியாவை சந்திக்கணும். அருண்ராஜ் நிச்சயமா போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அவர் தான் மீடியாவை மீட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு கண்டிப்பாக போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அங்க ரெண்டு பேருக்கு தான் அலௌடு அப்படின்னு சொன்னா புஸ்ஸி ஆனந்தும் அருண்ராஜும் தான் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆதவ் அங்கேயே செல்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆதவ் வந்து நிச்சயமாக மீடியாவை அட்ரஸ் பண்ற அளவுக்கு அந்த ஆளுக்கு அறிவு இல்லை. ஆதவ் ஒரு மிகப்பெரிய தற்குறி, பணம் வச்சிருக்கிற திமிர் மட்டும்தான் இருக்கு. பணத்திமிரில் மொத்தமாக எல்லாத்தையும் விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிற ஒரு மனிதர். அந்த ஒரு நிக நிக ஒரு சோசியல் மீடியாவுடைய பரப்புரை செய்வதற்கு ஒரு கூட்டம் வச்சிருக்காரு, ஒரு வார் ரூம் ஒன்று வச்சிருக்காரு. அதுக்கு பல லட்சத்தை பல கோடியை முதலீடா போட்டுட்டு ஏகப்பட்ட ஆட்களை வந்து அவர் வந்து ஹையருக்கு எடுத்துட்டு அதன் மூலமாக தான் தன்னையும் தன்னை சார்ந்திருக்கிறவங்களும் பிராபகண்டா பண்ணிட்டு இருக்காரு. ஆக இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல இவர்கள் அங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டோம், அது பிரச்சனையே கிடையாது. பாஜகவை எப்படியெல்லாம் இவர்கள் எதிர்க்க போகிறார்கள், அந்த தேர்தல் ஆணையத்தை எப்படியெல்லாம் இவர்கள் வந்து அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்றத அங்க பேசுறது மட்டும் இல்ல, வெளியில வந்தா இங்க போய் பனையூர் பங்களால காவல் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் ஊடகம் அங்க இருக்காது. தலைமைச் செயலகத்துல அங்க கண்டிப்பாக நியாயமா கேள்வி கேட்கறவங்க அங்க இருப்பாங்க. அப்ப நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டாங்கன்னா அங்கே பதில் சொல்வதற்கு முடியாமல் புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் மொழி பிதுங்குவாரு. அருண்ராஜ் அவருக்கும் மீடியாவை சந்தித்து பழக்கம் இல்லை. இப்பவே நிறைய திணறாரு. இங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்கன்னாவே சொல்ல வந்ததை ரிப்பீட் மோட்ல அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு மக்கப் பண்ணிக்கிட்டு அவர் வந்து ஒப்பிக்கிறாருன்றதை நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலேயே இங்க தாங்க இப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய செக் வந்து ஸ்டாலின் வச்சிருக்காரு. நீ வாடி மவனே வா, அனைத்து கட்சி கொடுத்து வருவல்ல, நான் உன்னை முறைப்படி அழைச்சிருக்கேன். வந்தாலும் அவர்களுக்கு பெரும் சிக்கல், வராமல் போனாலும் அவர்களுக்கு பெரும் சிக்கல். ஏன்னா வராம போனா அவர்களுக்கான அந்த அடையாளத்தை ஏற்கனவே அவர்கள் ஒரு புண்ணாக்கம் கிடையாது. ஆனா அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பதற்கு கூப்பிடுது, வான்ட்டு. நீ வந்தினா அங்க மீடியா கிட்ட மாட்டுவ. மீடியாவை மீட் பண்ணாம எஸ்கேப் ஆகி பின்னாடி வழியா ஓடி போனாலும் பெருத்த அவமானம் தாவேக்காக்கு. பட் நாங்க வந்து தற்குறிங்க, எங்களுக்கு இதெல்லாம் கவலையே கிடையாதுங்க, தொடச்சி போட்டு போயிட்டே இருப்போம், நாற்பத்தோரு பேரையே கொன்னுட்டு ஜாலியா சுத்தி நிற்கிறோமே நாங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் சொல்வதற்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இது கொலைப்பழி தான். இது அது விபத்து அப்படின்னாலும் அங்கே மரணம் நிகழ்ந்திருக்கு, நாற்பத்தோரு மரணங்கள். அதையே ரொம்ப சி ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு ஸ்டாண்ட் வித் விஜய்னு போட்டவர்களை தூக்கி கொண்டாடிய அந்த தாவேக்காவுடைய அந்த அனைத்து பேருமே இதுல வந்து அவங்க எப்படி தூரம் வந்து பாஜகவை அட்டாக் பண்ண போறாங்க, பாஜகவை என்ன பேச போறாங்க, எப்படி இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போகிறார்கள். ஏன்னா அவங்க அருண்ராஜ் பேசும்போது தவெக சார்பில் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு, ஆஹ் வாக்கு திருட்டு ஓட்சோரி பத்தி லைட்டா ஒரு கோடு போட்டிருக்காரு. அப்ப காங்கிரஸ் பக்கம் நகருகிறதா தவெக அப்படின்ற ஒரு கோணத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அது சம்பந்தமாகவும் இன்னும் விரிவாக நம்ம பேச வேண்டியிருக்கு. ஸோ ரொம்ப அழகாக தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் மிக மிக அழகாக வந்து எதிர்கட்சிகளை ஹேண்டில் பண்றதுல டிராவல் பண்றார். குறிப்பாக விஜயை இந்த தவெக தற்குறிகளை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு கைத்தேர்ந்த ஒரு பொலிட்டீஷியனுக்கான ஒரு அடையாளமாக வந்து பார்க்கப்படுது. அதனாலதான் வந்து எச் ராஜா சொன்னார் போல இருக்கு. இப்ப அவர் சொன்னதை ஞாபகப்படுத்தணும்ல, அதாவது கருணாநிதி டேஞ்சர்ல, கருணாநிதியை விட மிக மோசமானவர், மிக டேஞ்சரானவர் வந்து ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது உண்மை. டேஞ்சர்னா எந்த வகையிலனா தமிழ்நாட்டை காப்பதிலும் திராவிட சித்தாந்தத்தை மீறுகிறவர்களை வச்சு வெளுக்கிறதுலையும் மிக அழகாக அவர் காய் நகர்த்திட்டு இருக்காருன்றதை மட்டும் ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயமாக அனைத்து கட்சிகளும் இந்த இடத்துல ஒற்றுமையாக நின்றால் மட்டுமே பாசிச பாஜகவுடைய அந்த அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய எல்லா தில்லுமுள்ளுகளையும் திருட்டுத்தனத்தையும் மொள்ளமாரித்தனத்தையும் ஓட்டை திருடி இங்க வெற்றிகளை பெற்று விடலாம், கள்ளத்தனமாக பின்வாசல் வழியாக சில இடங்களை பிடித்து விடலாம்னு கனவு காண்றதை உடைச்சு நொறுக்க முடியும். நிச்சயமாக இந்த வருகிற தேர்தல் எல்லாருக்குமான தேர்தலாக இருக்கும். அந்த தேர்தலில் நியாயமாக வாக்கு வாக்குச்சீட்டு முறைப்படி நடந்தால் ஆட்டோமேட்டிக்கா வந்து கிளீனா தெரிஞ்சிருவாங்க, எல்லாம் நோட்டா கீழே போயிடுவாங்க, பல பேர் வந்து காணா போயிடுவாங்க. ஆனா இவங்க மிஷினையும் அதிகாரிகளையும் அதிகாரத்தையும் நம்புகிற அமைப்பு தான் வந்து தேர்தல் ஆணையம், பாஜக அரசாங்கம், பாசிச பாஜக அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம். இந்த அனைத்து கட்சி கூட்டம் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிற விஷயமா இருக்கு. முதன் முறையாக அனைத்து கட்சி கூட்டத்துக்குள்ள அங்கீகாரமாக அழைக்கப்பட்ட விருந்தாளியாக தவெக தரப்புல யார் வரப்போகிறார்கள், என்ன பேச போகிறார்கள், இதுதான் அடுத்த விஷயமா இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.